இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியானது வருகிற இருபத்தி மூணாம் தேதி முதல் தொடங்க இருக்கும் பட்சத்தில் இந்த போட்டிக்கான இந்திய அணியில் என்னென்ன மாற்றம் இருக்கும் என்பது தற்போது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ளது. அதாவது அர்ஷ்தீப் சிங், ஆகாஷ்தீப் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி என்று மூன்று பேருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. எனினும் கூட பும்ரா இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் விளையாடுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆகாஷ்தீப்பின் இடத்தில் அன்சுல் கம்போஜுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பதிலாக யாருக்கு அணியில் வாய்ப்பு கிடைக்கும் என்பதுதான் தற்போது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஏனென்றால் தற்போது கூறப்படும் விஷயம் என்னவென்றால் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் குல்தீப் யாதவ் அணியில் இடம்பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அணியில் வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ஜடேஜா என்று இரண்டு ஸ்பின்னர்கள் இருக்கும் பட்சத்தில் ஒருவேளை வாஷிங்டன் சுந்தர் தவிர்க்கப்பட்டு குல்தீப் யாதவுக்கு வாய்ப்பு கிடைக்குமா, இல்லை நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பதிலாக குல்தீப் யாதவுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? ஒருவேளை நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பதிலாக வாய்ப்பு கிடைத்தால் இந்த போட்டியில் இந்தியா மூன்று ஸ்பின்னர்களோடு களமிறங்குமா என்ற ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியுள்ளது. குறிப்பாக அந்த சீரீஸின் ஆரம்பத்திலிருந்து சொல்லப்படும் விஷயம் என்னவென்றால் இங்கிலாந்து மைதானங்களில் குல்தீப் யாதவின் பவுலிங்கானது எஃபெக்டிவாக இருக்கும் என்று முன்னாள் வீரர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். இதன்படியே தற்போது வருகிற நான்காவது டெஸ்ட் போட்டியில் குல்தீப் யாதவ் விளையாட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் இந்த போட்டியில் குல்தீப் யாதவ் எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.